பத்து பொருத்தம் இருக்குதா, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து எல்லாம் சரியா இருக்குதுங்க ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அது மிகப்பெரிய தவறுங்க. இந்த ரெண்டு பொருத்தமும் கண்டிப்பா இல்லைன்னா நம்ம வேண்டான்னு சொல்லிடணும். ஏழு எட்டுல நம்மளுக்கு வந்து இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து நாகதோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப ஏழு எட்டுல ராகு இருந்ததுனாவே ஒரு தம்பதியை சேர்த்து வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் முக்கியம். அப்போ குழந்தை பாக்கியங்கிற அஞ்சாம் இடம் அப்படிங்கிறத இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்த பிறகுதான் நம்மளுக்கு வந்து திருமண பொருத்தம் சரியா இருக்குது அப்படிங்கிறத நம்ம. Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாஸ்து சின்னதுரை. திருமண பொருத்தம், அதாவது கணவன் மனைவி தம்பதிகள் ஒன்று சேர நம்மளுக்கு வந்து இளம் வயதினர் திருமணம் நடக்கிறதுக்காக திருமண பொருத்தம் நம்ம பார்க்குறோம். அது வந்து எந்த மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் பொதுவாகவே மேக்சிமம் என்ன பண்ணுறாங்க, பத்து பொருத்தம் இருக்குதா அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து எல்லாம் சரியா இருக்குதுங்க ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அது மிகப்பெரிய தவறுங்க. பத்து பொருத்தம் மட்டும்தான் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா நம்ம எதையுமே பார்க்கல அப்படின்னா அது வந்து சரியா வராதுங்க. கண்டிப்பா நம்ம வந்து பார்க்கணும், பத்து பொருத்தம் பார்க்கணும், பார்க்காம இருக்கக்கூடாது. பத்து பொருத்தையும் பார்த்து நம்மளுக்கு அதுக்கு அடுத்தது என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம பார்ப்போம். அப்போ பத்து பொருத்தத்துல முக்கியமான என்னென்ன, இந்த யோனி பொருத்தமும் இந்த ரஜ்ஜு பொருத்தம் தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த ரெண்டு பொருத்தமும் கண்டிப்பா இல்லைன்னா நம்ம வேண்டான்னு சொல்லிடணும். மற்றதெல்லாம் கூட நம்ம அனுசரிச்சுக்கலாம். இதே தினம், கணம், மகேந்திரன், ஸ்திரீ, யோனி, ராசி, ராசி அதிபதி, வசிய, ரஜ்ஜு, வேதை, நாடி, விருட்சம், இந்த பன்னெண்டு பொருத்தங்கள். இதுல நம்மளுக்கு வந்து பன்னெண்டு பொருத்தங்கள் இருக்குதுங்க. இந்த பன்னெண்டு பொருத்தங்களுக்கு யோனியும் ரஜ்ஜும் தான் முக்கியம், சரிங்களா? இந்த ரெண்டு பொருத்தமும் இல்லாம நம்ம பண்ணக்கூடாது. இது வந்து தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம், எல்லா விஷயத்தையும் இந்த தாம்பத்தியத்தை குறிக்கும். அப்ப நம்மளுக்கு ரஜ்ஜு இது வந்து கயிறு பொருத்தம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இந்த கயிறு பொருத்தம் கண்டிப்பா முக்கியம். இதுக்கு அப்புறம் நம்ம ஜோதிடத்துக்கு உள்ள போயிடணும். ஜோதிடத்துக்கு உள்ள போயிட்டா அது நம்மளுக்கு வந்து சூரியன் அதனோட நிலைமைகள் என்ன, அதுக்கப்புறம் சுக்கிரனோட நிலைமைகள் என்ன, செவ்வாயோட நிலைமைகள் என்ன, சனியோட நிலைமைகள் என்ன, ஏழாம் பாவத்தோட நிலைமைகள் என்ன, இதெல்லாம் பார்க்கணும். லக்னம் ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி இருக்குது, அதாவது ஆணுக்கு எப்படி இருக்குது பெண்ணுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத லக்னத்தை நம்ம பார்க்கணும். அதே சமயத்துல நம்மளுக்கு சந்திரன் அந்த லக்னம் சந்திர லக்னத்தையும் வச்சு பார்க்கணும். இதை ரெண்டையும் வச்சு பார்த்த பிற்பாடு அதுக்கப்புறம் செவ்வாய் தோஷம், சரிங்களா? செவ்வாய் தோஷம், அதுக்கடுத்து நம்மளுக்கு நாகதோஷம். நாகதோஷம்னா ராகு கேது தோஷம் தான் நாகதோஷம். அப்ப ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது தான் ராகு கேது நம்ம ஏழு எட்டுல நம்மளுக்கு வந்து இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து நாகதோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப ஏழு எட்டுல ராகு இருந்ததுனாவே அது நம்மளுக்கு வந்து தோஷங்கள் இருக்குது. அப்ப ரெண்டு பேர்த்துக்கும் சரியா நம்மளுக்கு வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு அடுத்தது நம்மளுக்கு வந்து கலத்தர தோஷம், கலத்தர தோஷம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, அதுக்கடுத்து மாங்கல்ய தோஷம் எப்படின்னு இருக்குன்னு பார்த்துட்டு, அதுக்கடுத்து குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற அஞ்சாம் இடம். சரிங்களா? ஏன்னா முக்கியமா நம்மளுக்கு வந்து ஒரு தம்பதியை சேர்த்து வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் முக்கியம். அப்போ குழந்தை பாக்கியங்கிற அஞ்சாம் இடம் அப்படிங்கிறத நம்ம எந்த லெவல்ல இருக்குது அப்படிங்கிறத அதை நாம பார்த்துக்கணும். சரிங்களா? இந்த இதெல்லாம் பார்த்த பிற்பாடு தான் பொருத்தம் சரியா இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்மளுக்கு முக்கியம். இதுக்கு அடுத்தது நம்மளுக்கு பஞ்சபட்சி நம்மளுக்கு எப்படி இருக்குது, அவங்களோட பட்சி சாஸ்திரம் எப்படி இருக்குது, அதுலேயும் நம்ம பொருத்த விஷயங்களை நாம பார்த்துக்கலாம். சரிங்களா? இது இவ்வளோ விஷயங்களை பார்த்த பிற்பாடு தான் திருமண பொருத்தம் சரியா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். திருமண தேதி குறிக்கிறது அது வேற விஷயங்க. ஆனா திருமண பொருத்தமே முதல்ல சரியா இருக்குது அப்படிங்கிற பிற்பாடு தான் நம்ம வந்து இது ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அவங்க பொண்ணு பிடிச்சிருக்குது, மாப்பிள்ளை பிடிச்சிருக்குது, இல்லை குடும்பம் சரியா இருக்குது, குடும்பம் சரியா இல்லைங்கிறது அது அப்பாரோட பிரச்சனை. சரிங்களா? அப்ப தசா புத்தி முக்கியம். இதுல இதுல தசா சந்தி நம்மளுக்கு முக்கியம். தசா புத்தி எப்படி ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிறது அதையும் பார்க்கணும். சரிங்களா? இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்த பிறகுதான் நம்மளுக்கு வந்து திருமண பொருத்தம் சரியா இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிர்ணயம் செஞ்சு நாங்க நாம ரெக்கமெண்ட் பண்ணாதான் அவங்க வந்து அடுத்த ஸ்டெப்ல நம்ம பார்ப்பாங்க. ஏன்னா பொருத்தமே சரியில்லைங்கிற பட்சத்துல அவங்க ஸ்டெப் எடுக்கிறதுல அர்த்தமே இல்லை இல்லை. அப்ப நம்ம வந்து இது சரியா இருக்குன்னு சொன்ன ஒரு தான் அவங்க மூவ் பண்ணுவாங்க. சரி பொண்ணு நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்க வீட்டுக்காரங்கிட்ட கூப்பிட்டு பேசினாங்கன்னா அப்ப சரியா இருக்கு, சரியா இல்லை, இல்லை படிப்பு இல்லை, அது இல்லை, இதெல்லாம் அப்படிங்கிறது அது நம்ம கழியிறது அப்புறம் பேசணும். ஆனா நம்ம முதல்ல இதை விஷயத்தை நம்ம சரியா சொல்லிடணும். சரிங்களா? திருமண பொருத்தங்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க கான்டாக்ட் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிஎஃப்பை போட்டு நம்ம அனுப்பிச்சுட்டு சரியா இருக்கு சரியா இல்லை அப்படிங்கிற விஷயத்த நம்ம உங்களோட வாட்ஸ்அப்புக்கே நம்ம அனுப்பிச்சுட்ருவோம். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.